பக்தர்களுக்கு இன்னைக்கு என்ன ஒரு தகவல் சொல்ல போறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறங்க என்னுடைய நண்பர் வந்து கோயிலுக்கு வந்திருக்காங்க. நம்ம கோயிலுக்கு அவர் எப்படிப்பட்ட நண்பர்னா, நம்ம கோயில்ல வருஷா வருஷம் தீமிதி நடக்கும். இந்த தீமிதி வந்துட்டு அவங்க தான் செஞ்சு கொடுப்பாங்க. வாங்க பார்க்கலாம். வணக்கம் நண்பா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
சரி சரி, ரொம்ப நல்லா ஆயிடுச்சு.
ம்.
இவர் தாங்க நம்மளுடைய அருமை தோழர். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயிலுக்கு வந்துட்டு இன்னைக்கு வாக்குக்காக வந்திருக்காங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கோயில்ல தீமிதி நடக்கும். வருஷ வருஷம் வந்து ஆவணி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு தீமிதி நடக்கும். அந்த தீமிதியை வந்து இவங்க குடும்பத்துல இருக்கவங்க, அதாவது அந்த ஊருக்காரவங்க நின்று தான் நமக்கு முன்னின்று செஞ்சு கொடுப்பாங்க இல்லைங்களா?
ஆமா.
இது நம்ம கோயிலுக்கு எத்தனாவது வருஷமா செஞ்சு கொடுக்குறீங்க?
இது வரைக்கும் 3 வருஷம் செஞ்சிருக்கோம்.
3 வருஷம்.
ஆமா.
இது தீமிதிங்கிறது வருஷ வருஷம் நீங்க எத்தனை தலைமுறையா செஞ்சுட்டு இருக்கீங்க உங்க வீட்டுல?
எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 வருஷமா செஞ்சுட்டு இருக்கோம்.
25 வருஷமா அப்பா காலத்துல இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா. ஆமா.
எல்லா கோயிலுக்குமே தீமிதிக்கிறது அந்த மாதிரி விஷயத்துக்கு செஞ்சு கொடுக்குறது, ரெடி கொடுக்குறது.
ஆமா. ஒரு 5 கோயிலுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
5 கோயிலுக்கு, அதுல நம்ம கோயிலும் ஒண்ணு இல்லையா?
ஆமா.
சரி சரி சரி. இப்போ நம்ம தீமிதிக்கு இருக்கு இல்லையா, நம்ம வந்து அதுக்கான அளவுகள் இருக்கும்.
ஆ.
ஒரு குழி இருக்குன்னா அது அளவுகள் இருக்கும்.
ஆமா.
ஸ்டார்டிங் எவ்வளவு அளவு வைப்பீங்க?
மேக்சிமம் குறைச்சலா பார்த்தீங்கன்னா 21 அடியிலேருந்து வைக்கிறோம். குறைஞ்சபட்சம்னு பார்த்தீங்கன்னா 17 அடி.
அதாவது அதிகபட்சம் 21 அடி, குறைஞ்சபட்சம் 17 அடி அப்படிங்கிறதான் வைப்பாங்க. ஆனா நம்ம கோயில்ல இடவசதி இல்லாததுனால 17 அடி தான் நம்ம இது வரைக்கும் தீமிதி நம்ம வச்சிருக்கோம், பால் குழியோட சேர்த்து இல்லையா?
ஆமா, ஆமா.
சரி, அதுக்கு என்ன விரவு யூஸ் பண்ணுவோம் நம்ம?
இது காட்டுக்கருவை.
காட்டுக்கருவை.
ஆமா.
சில ஊர்ல புளிய மரம்லாம் யூஸ் பண்றாங்கல்ல,
அது தெரியல. ஆனா நம்ம வந்து காட்டுக்கருவை மட்டும்தான் யூஸ் பண்றது.
இப்போ பண்ணாரியம்மன் கோயில்லாம் பாத்தீங்கன்னா புளிய மர வரவுலாம் அந்த சைட்ல யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதே மாதிரி நாட்டு கருவைன்னு சொல்லுவாங்க. அதுதானே நம்ம வேலி கருவை கிடையாது, நாட்டு கருவை தான் பயன்படுத்துறது.
ஆமா. வேலிக்கருவை. ஆமா, ஆமா.
ஆமாங்க, நாட்டு கருவை கொடக்கருவைன்னு சொல்லுவாங்க, அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. நாட்டு கருவைன்னு சொல்லுவாங்க, அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த தீமிதி வச்சோன்னா அந்த பால் குழிக்குன்னு எவ்வளவு ஒதுக்குவீங்க அதுல?
அதுக்கு நான் 3 அடி ஒதுக்குவோம்.
3 அடி. இப்போ வந்து 17 அடின்னா 3 அடி வந்து பால் குடம்.
பால் குழி, பால் குழிக்கு 3 அடியும், பாக்கி வந்து தீ குளிக்கும்.
சரி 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 சரி.
ம்.
அது வந்து எவ்வளவு நேரம் ஆகும் அது ப்ராசஸ்? இப்போ நம்ம தீ இப்போ வைக்கிறோம், பூஜை பண்ணி வைக்கிறோம்.
ம்.
அப்ப தீ வச்சதுல இருந்து எவ்வளவு நேரம் கழிச்சு அந்த தீ ரெடி ஆகும் நம்ம மிதிக்கிற அளவுக்கு போறதுக்கு?
ஒரு 4லேருந்து 5 மணி நேரத்துல ரெடி ஆயிடும்.
கரெக்டா ஒரு 5 மணி நேரம் அந்த தயார் நிலையில இருந்தா மட்டும்தான் நமக்கு அந்த தீயை வந்து நம்ம நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமா. மிதிக்கிற அளவுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
மிதிக்கிற அளவுக்கு நல்லா ரெடி பண்ண முடியும்.
ஆமா.
அதுலயே வந்துட்டு ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும், விரதம் எல்லாம் இருந்து செய்யணும்னு சொல்லுவாங்களே, உண்மையா?
ஆமா, 3 நாள் இருக்கணும். 3 நாள்.
3 நாள். இப்போ எங்க தீ மிதிக்கிறதா இருந்தாலும் 3 நாள் நீங்க விரதம் இருந்து அதுக்கான ஏற்பாடு செய்வீங்க இல்லையா?
ஆமா. ஆமா.
சரி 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 சரி.
நாங்க தீ வளர்க்குறதுனா மட்டும் 3 நாள். நாங்களே தீ மிதிக்கிற மாதிரி இருந்தா ஒரு வாரம் வரைக்கும் விரதம் இருக்கும்.
ஒரு வாரம் தீ மிதிக்கிறதா இருந்தா 15 நாள், ஒரு வாரம்.
ஆமா.
இப்ப நம்ம கோயிலெல்லாம் 30 நாள் விரதம்லாம் இருந்தவங்கலாம் உண்டு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இவர் கோயிலுக்கு மட்டும் இல்லாம என்னுடைய தனிப்பட்ட முறையில வந்து என்னுடைய தோழர், அருமை நண்பர், குடும்ப நண்பர் கூட தான். அவங்க வீட்டுல விசேஷங்கள் இல்லை எங்க வீட்டு விசேஷங்கள் எல்லாமே வந்து ஒன்றா தான் நடக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் கிடைத்த ஒரு நல்ல ஒரு மனிதர். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன விஷயம் சொல்ல போறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்துட்டு இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல மனிதர். அவங்க வந்துட்டு ஒரு ஒரு கள்ளங்கபடம் இல்லாத ஒரு உள்ளம். பேசுறோம்ல, ஒருத்தவங்கள்ட்ட நம்ம பேசணும் அப்படின்னா அவங்க ஒரு தெளிவான பேசுக்கள் பேசுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப எனக்கு பிடித்தமான ஒரு நபர் கூட தான். அதனால இவங்க உங்க ஊர்ல தீமிதி திருவிழாக்கள் நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா கூட இவங்களை நீங்க அணுகுனீங்கன்னா கூட உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்தா கண்டிப்பா அவங்க செஞ்சு கொடுப்பாங்க இல்லைங்களா?
ம், கண்டிப்பா.
கண்டிப்பா. சரி, வணக்கம்.